இந்த மாங்கலிக்காரனின் குரல் வேண்டுமா? அந்த முதியவரின் குரல் வேண்டுமா? யார் குரல் வேண்டும்?
யார் குரல்?
அந்த மாங்கலிக்காரனின் குரலா வேண்டும்? நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
<laughs>
சுதா, சுதா, என்னை பார்க்க வந்துட்டியே, என்னோட பேச வந்துட்டியே சுதா. சுதா, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? அந்த நிலைமைக்கு என்ன கதி ஆயிடுச்சு சுதா. இந்த நிலைமைக்கு நான் போய் செஞ்சுட்டேனே சுதா. என் பொண்ணு எங்க சின்னது மணி?
அந்த பக்கம்.
அம்மா, டாடி பார்க்க வந்துட்டியா? என்னோட பேச வந்துட்டியா? இப்போ நல்லா இருக்கியா? உன்னோட மனசு குறைய எனக்கு. நீ என் வீட்டு தொலைவுக்கு இந்த அளவுக்கு ஆளாயிட்டு மணி. மனசுல எவ்வளோ குறை, எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு. உங்களை எதுக்கா பெற்றேன்? சந்தோஷம் இல்லை, கதியில் வாழ்ந்துட்டேன். நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. இந்த அப்பாவுக்கு மனசு எவ்வளோ வலிக்குது தெரியுமா? நீ போன விதம் சந்தோஷம் இல்லை. அம்மா. கௌசி, கௌசல்யா,
அந்த சைடு போ.
என்னை பார்க்க வந்துட்டியா? என்னோட பேச வந்துட்டியம்மா? ஏன்னா இந்த அப்பா இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமைக்கு கதியாயிட்டா. ஏன்னா இந்த அப்பா இல்லாதனால எவ்வளோ நிம்மதி இல்லாத கதியில் ஆளாகிறீங்க. என்னைக்கு வரப்போகிறேன் என் சின்ன பொண்ணு வீட்டுக்கு? மாப்பிள்ளை வரலையம்மா? மாப்பிள்ளை வரலையா? என் பேத்தி எங்கே?
இருக்காங்க டாடி.
கௌச, என் பெரிய பேத்திம்மா எங்க?
இருக்காங்க டாடி.
என் சின்ன பேத்திம்மா எங்க?
இருக்காங்க டாடி, இருக்காங்க. ரெண்டு பேருமே இருக்காங்க டாடி. ரெண்டு பேருமே இருக்காங்க டாடி.
அம்மாடி.
இருக்காங்க டாடி, ரெண்டு பேரும்.
எந்த நிலைமையின் பிரகாரம் கதியாச்சு? சந்தோஷம் இல்லை, வேதனை. அக்கா, எங்கள் அத்தம்மாவை எங்க? அக்கா, ஓய், என்ன என்னை பார்க்க வந்துட்டு அம்பிட்டு தொலைவு உட்காந்துருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, உதயம்.
இந்த உதயம் ஏதோ என் பிள்ளைய விட்டுட்டு போய் செஞ்சுட்டு பெண்ணை ஒரு நாடோடி ஆயிட்டான்.
ஆமாம்.
சந்தோஷம் இல்லை. வேலைக்கு போகிற காசு கூட அவன் தரதில்லை. சுதா, சுதா, ஏதோ நான் இந்த மாமா இருந்திருந்தா உனக்கு எல்லாமே செஞ்சிருப்பேன். என் பிள்ளைங்கள வந்தா அன்பா பார்த்துருப்பேன். அம்மாடி, எங்க என் பேத்திமா?
இந்த இருக்காங்க டாடி.
என் சின்ன பொண்ணு பெற்றது,
வெளியே
என் பெரிய பொண்ணு பெற்ற பேத்திமா.
குண்ணா வெளியே.
அம்மாடி.
தாத்தா.
என்னை பார்க்க வந்துட்டியா?
ஆமாங்க.
எந்த நிலைமைக்கு கதியாயிட்டு முத்தி? என் சின்ன பேத்திம்மா, என் பெரிய பேத்திம்மா, மாடி
எங்க வரலையா?
ஊர் தூங்க உலகம் தூங்க நான் தூங்கலை. மடி இது டாடி தூங்க மாட்டேன்.
சரி டாடி.
உங்களுக்கு ஓயாத வழக்கு, சந்தோஷம் இல்லை, மனவேதனை. அப்பா டாடி போயிட்டாங்களே போயிட்டாங்களேன்ற ஒரு மன வருத்தம் என் சின்ன பொண்ணுக்கு. என் பெரிய பொண்ணுக்கு டாடி இல்லையே இல்லையேன்ற ஒரு மன வருத்தம்.
டாடி. ஆமாங்க டாடி.
அம்மா இப்படி ஆயிட்டாங்களே, அம்மங்கதி ஆயிட்டாங்களேன்ற ஒரு மன வருத்தம்.
ஆமாங்க.
எல்லாருமே சந்தோஷம் இல்லை, வேதனை. என்னுடைய அக்காங்களாம் வரலையே, என் சகோதரி வரலையே, என்னோட வார்த்தை கேட்க எங்கள் அக்கா பசங்க வரலையே, என் தங்கச்சி பசங்க வரலையே, என்னோட வார்த்தை கேட்க என் சித்தப்பா பிள்ளைங்க பெரியப்பா பொண்ணுங்க யாருமே வரல என்னோட வார்த்தை கேட்க.
வரலங்க டாடி. வரலங்க. வரல. வரல.
சுதா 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 சுதா,
சொல்லு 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 சொல்லு.
எங்கேயா மச்சான்?
வரல.
மச்சானை பார்க்கல, எங்கள் அத்தம்மா அவளை பார்த்துட்டு ஏதோ சந்தோஷம் ஆயிட்டு. வேதனை வேடிக்கை. நான் செய்த பாவம் என்னோட போட்டுன்னு சொல்லிட்டு நினச்சா என் பிள்ளையும் சுத்துதே. ஏதோ நிம்மதி இல்லை கதியில் என் மகனும் இப்படி பாழா வரானே. போதை போதை போதைன்னு சொல்லிட்டு போதையினுடைய அத்தியாவசிய பொருள் வேலைக்கு போகும்போது போகிறா கௌசே ஏதோ இந்த நிலைமைக்கு கதி பண்ணுறான்.
டாடி.
வீட்டில் வந்த ஒரே பிரச்சனை, சந்தோஷம் இல்லை, ஜாமான்லாம் தூக்கி போடுறான்.
ஆமாங்க டாடி. ஆமாங்க டாடி.
புரியுதா இல்லையா?
புரியுது டாடி. என்ன டாடி பண்ண சொல்றீங்க?
இந்த நிலைமைக்கு கதியாகிட்டு சந்தோஷம் இல்லை.
என்ன பண்ண சொல்றீங்க அவனை?
அவனை கொண்டு போய் ஓமில் சேருமா.
ஹோம்ல டாடி.
எங்கேயும் என் மருமகன்?
அவர் வரல டாடி.
என் மருமகனை கொண்டு வரதுனே, கூட்டிகிட்டு வரதானே நான் கேட்டேன்னு சொல்லேன்.
அவர் வரலங்க டாடி. கண்டிப்பா சொல்றேங்க டாடி.
ரெண்டு மருமகனும் நான் கேட்டேன்னு சொல்லேன்.
கண்டிப்பா சொல்றேங்க டாடி. கண்டிப்பா சொல்றோம்
ரெண்டு மகளையும் நல்லா வாழ வை.
வண்டி வரலையே, வரலையே.
டாடி. வரலங்க டாடி.
உன் மாமி வரலையம்மா?
வரலங்க டாடி. வரல வரல
என் ஆசை பொண்ணு, என் பாசமுள்ள மக அம்மாடி
டாடி. டாடி.
என்னைக்கு வரப்போகிறேன்? என்ன அப்பனுடைய வார்த்தை கேட்க டாடி டாடின்ற குரல் மட்டும் என் காதில் ஒலிக்குது. ஆனால் எந்த நிலைமையில் இருக்கிறீங்கன்னு எனக்கே தெரியல. அந்த நிலைமைக்கு நான் வீட்டுக்கே வரல. சுதா சுதா, நான் போன இடம் வேற.
சரி.
இதை நான் கடத்தொழிலுக்கு தானே போனேன்.
ஆமாங்க டாடி.
இந்த நிலைமைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். இந்த மாமன் இந்த உதயகுமார் ஏதோ வரவே இல்லை.
ஆமாங்க டாடி. ஆமாங்க
இந்த டாடி ஏதோ அலறி துடிக்க நெஞ்சமாக மாறிட்டேன். கௌசல்யா, ஏதோ பாப்பாக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது.
டாடி. சரி டாடி.
நான் செத்த விதம் சொன்ன படுத்த தெரியும்.
சரி.
ஆனால் எனக்கு நிஜமும் மாறிட்டேன். என் சின்ன பொண்ணு ஏதோ என் ஆசை பொண்ணை நான் விட்டுட்டுனேன்னு மனசு கவலை, ஏதோ சந்தோஷம் இல்லை.
சரி.
இப்போ கூட வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை. மறுபடி போராட்டம், சண்டை, இந்த நிலைமைக்கு தான் இருக்குது.
சரி.
உங்கள் வீட்டில் சந்தோஷம் இல்லை.
ஆமாங்க டாடி.
ஏதோ மாப்பிள்ளை தொழில் செய்யறது கூட நிம்மதி இல்லை. பஸ்ஸு ஏதோ இன்னைக்கு இன்று போய் நாளை வா, இன்று போய் நாளை வான்ற ஒரு கதியில் இருக்குது.
ஆமாங்க டாடி. ஆமாங்க டாடி. ஆமாங்க டாடி. ஆமாம் ஆமாம் ஆமாங்க டாடி.
என்ன செய்ய முடியும்? நம்ம இங்கே வந்து என்ன செய்ய முடியும்? இந்த திருத்தலத்தில் வந்து என்ன செய்ய முடியும்? பரிகாரமாக பண்ண முடியும்? என் சின்ன பொண்ணு கனவுல கூட நாகசக்தியாக போய் போய் வந்துனே இருக்கு.
ஆமாங்க.
என்ன காரணம்?
சரி டாடி.
ஏதோ நான் செய்த பாவம். அந்த போகிற வர்ற வழியில் ஏதோ நான் கொன்னுட்டேன் சுதா.
சரிங்க டாடி.
ஏதோ கொன்னுட்டதுனால தான் அதே வெள்ளிக்கிழமை
சரி.
சரி.
எனக்கு இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு.
சரி.
புரியுதா இல்லையா?
சரி, தெரியும் தெரியும்
சரி டாடி.
போன
சரி.
தெரியும்.
வெள்ளிக்கிழமை கொன்னுட்டேன்.
சரி.
இந்த வெள்ளிக்கிழமெல்லாம் நான் இல்லாத போயிட்டேன்.
சரி.
புரியுதா இல்லையா?
புரியுது புரியுது புரியுது.
புரியுது டாடி. புரியுது.
இந்த நிலைமைக்கு தான் நான் கதியாக்கிடுச்சு.
சரி.
அந்த நாக விசுவாசம் என்னை தீண்டிடுச்சு சுதா.
சரி.
சுதா, சுதா, என்ன செய்ய போகிறேன்?
சரி, சொல்லு. சொல்லுமா.
என் பையனை வச்சுட்டு
எப்படி
என்ன செய்ய சொல்றீங்க?
சாமான்கெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறா.
என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல.
ஏதோ டிவி கூட உடைக்கிறா, டிவி கூட உடைக்கிறா.
ஆமாங்க டாடி.
எந்த நிலைமையும் இல்லாத குடிக்காத போது நல்லா இருக்கான், குடிச்சிட்டா என்ன பேசுகிறான்னு தெரியல.
ஆமாங்க டாடி. என்ன பண்றான்னு என்ன தெரியல.
ஏதோ நான் எப்போ பண்ணேன்? ஏதோ சேதாரமாக்குறான் பொருளெல்லாம்.
ஆமாங்க டாடி.
புரியுதா இல்லையா?
புரியுது.
சேதாரமாக்கி அந்த தெருவை சிரிக்கிற அளவுக்கு பண்ணிடுறான்.
ஆமாங்க டாடி.
அந்த நிலைமைக்கு கதி பண்ணுறான்.